ஏன் யாழ் மக்கள் முற்றிலும் மாறுபட்ட ஒரு தேர்தல் தீர்மானத்தை முறை எடுத்திருக்கிறார்? அர்ச்சுனா எம்பியினுடைய தெரிவு மட்டுமல்ல, ஒரு பக்கத்தில் நீங்கள் மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருந்த ஒருவர், இதே சந்தர்ப்பத்தில் தென்னிலங்கையிலும் அதே நேரத்தில் வடபகுதியும் இணைத்து இரண்டு பக்கத்தையும் சமாளித்துக் கொண்டு அரசியல் செய்து கொண்டிருந்தார் சுமந்திரன் அவர்கள். அவரும் இம்முறை வெளியேற்றப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் தீவிரமாக இயக்க ஆதரவோடு செயற்பட்ட ஒரு சிலரும் வெளியேற்றப்பட்டு இயக்க இயக்கங்களின் ஊடாக அரசியல் செயற்பாட்டில் இருந்தவர்களும் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
யாரோட? ஆ ஆ
தேசிய மக்கள் சக்திக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆதரவு என்பது தென்னிலங்கை மக்களோடு நாங்கள் இணைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தார்கள் என்று வைத்துக் கொள்வோமே, ஏன் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள்? இதனூடாக tamil தேசியத்துக்கான அங்கீகாரம் மக்கள் மத்தியிலிருந்து குறைந்து கொண்டு செல்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா?
இல்லை, tamil தேசியம் என்றால் என்னென்று எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குது. அண்டையிலேருந்து நான் சொல்லி வாரேன். நான் என்னுடைய தேசியத்துக்கும் அவியல் சொல்கிற தேசியத்துக்கும் இடையில ரொம்ப வேறுபாடுகள் இருக்குது. என்னுடைய தேசியம்ன்றது வந்து குட் கொலஸ்ட்ரால், அவையோட தேசியம் பேட் கொலஸ்ட்ரால்ன்ட்டு நான் அன்றைக்கு அதுக்கு உதாரணங்கள் எல்லாம் சொல்லி வாரேன் நான். அதான் இப்போ இது
இந்த தேர்தல் முடிவு உணர்த்தியது என்ன? மக்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார் என்பது நீங்கள் பார்த்த பொழுது, உங்களுடைய நட்பு வட்டாரத்தில் நீங்கள் பேசுகிற பொழுது நீங்கள் உணர்ந்து கொண்டது என்ன? ஒவ்வொருவருக்கும் ஒரு பார்வை இருக்கிறது.
அதான் பலர் பலர் அதாவது பெரும்பான்மையானாக்கள் இந்த அந்த முடிவுக்கு மாறுபட்ட கருத்தை தான் இன்றைக்கு வச்சிருக்கணும், வாக்களிச்சாக்கள் கூட. அதாவது டக்ளஸ் தேவானந்தா, அதாவது இன்னொரு ஒரு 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 அரசு அதிகாரி ஒரு ஆள், அப்போ அவர் தன்னுடைய ஒரு அந்த அந்த பொதுவான பிரச்சனையை பற்றி தான் கதைச்சிருக்கிறார். அப்போ அவரே ஆச்சரியப்பட்டார், என்ன இவரால் வர முடியல, தங்களோட பிரச்சனையை யார்கிட்ட கொண்டு போகிறோன்ட்டு. அப்போ இவர்கிட்ட நீங்கள் இந்த முறை யாருக்கு வாக்களிச்சேன்ட்டு, வேறு ஒரு கட்சிக்கு தான். அப்போ தான் அந்த கட்சிக்கு தான் வழக்கமாக tamil கட்சி ஒன்றுக்கு தான் வாக்களிக்கிறது. அப்போ நீங்கள் இவர்கிட்ட பல உதவிகளை பெற்றிருக்கிறீர்களே ரெண்டு கேட்க என்ன செய்கிறது, தான் அரசியல் ரீதியாக அந்த கட்சி
ம் உதவிக்கு நீங்கள், ஆதரவுக்கு அவங்க.
அப்படின்ட்டு சொல்லி அது அப்போ அவையிலே ஆச்சரியப்படி நம்ம என்ன இப்போ இப்போ என்னோட இப்போ மற்ற கட்சியிலே நண்பர்கள் இருப்பினும் தானே வழியில் திரும்ப திரும்ப கதைச்சார், அவையிலே ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கணும். நம்முடைய எனக்கு டக்ளஸுக்கு தேவானந்தாவுக்கு கிடைக்காம போயிட்டுதுன்ட்டு சொல்லி என்ன செய்கிறது. முப்பது வருஷம் என்றது நேற்றைக்கு வந்து இன்றைக்கு போன மாதிரி. எனக்கு கவலை என்னென்றால், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆளுங்கட்சியில் இருக்கலாம், எதிர்கட்சியில் இருக்கலாம், இருந்தாலும் நான் இப்போ நல்லாட்சி காலகட்டத்தில் அந்த டுவெண்ட்டி ஃபோர் செவன் இருக்கிறது, நாலு நாளும் நான் கேள்வி எழுப்புகிறேன். செவ்வாய், புதன், வியாழன் மக்களுடைய கேள்விகள் எழுப்பி நல்லாட்சி காலத்தில்.
ம் பாராளுமன்றத்தில்.
ஓ
ம்
சரி, இந்த முறை இருந்திருந்தால் நான் அதையாவது செய்திருக்கலாம். செய்து எனக்கும் இப்போ இருக்கிற இப்போ இன்றைக்கு இருக்கிற கட்சி அவையிலும் ஆயுத போராட்டத்துக்கு கூடாதான் நாடாளுமன்றம் வந்தவை. இபிடிபியும் ஆயுத போராட்டத்துக்கு கூடாதான் நாடாளுமன்றம் வந்தது. அவையிலும் வந்து ஒரு இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தது. இபிடிபி வந்து இடதுசாரி பின்னணி, பாரம்பரியம் என்றதை விட பின்னணி.
ம்
போன முறை அவைகளுக்கு மூன்று ஆசனங்கள், எங்களுக்கு மூன்று வந்திருக்க வேணும். ஒரு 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 வேட்புமனு தாக்கலில் பிழைச்சி போச்சு, இல்லாட்டா மூன்று வந்திருக்கும். இந்த முறை அவியல் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை எடுத்திருக்கணும். எங்களுக்கு மூன்று ஒன்றும் இல்லை. சரி, பார்க்கலாம் காலம் எப்படியான பதிலை தருதுன்றது. நான் அப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ இன்றைய விட அன்றைக்கு எவ்வளோ நெருக்கடிகள் எல்லாம் இருந்தது, உயிர் அச்சுறுத்தல் அது இதெல்லாம் இருந்தது.
ம் ம்.
இன்றைக்கு அன்றைக்கு உயிர் அச்சுறுத்தலோட வ வசப்பாடுதல் அதில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு உயிர் அச்சுறுத்தல்ன்றது பெருசாக இல்லை, வசப்பாடல் இருக்கலாம். அதனோட அதை எதிர்கொள்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்.